மதுரை பதினாறு இந்த படத்துடைய ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு கேரண்டியா நான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா நம்ம
யாராரோ மதுரை பேரை சொல்லி சம்பாதிக்கிறப்ப நம்ம ஊருக்காரங்க, நம்ம மண்ணில் பிறந்த மக்கள் அதை ஒரு கதையா எடுத்து இது பயங்கரமா வெற்றி பெறணும். கண்டிப்பா சார், மதுரை அதை பத்தி கதை எடுத்தாலே ஒரு கிரேட் சக்சஸ் சார். சாருக்கு தெரியாதது, மதுரையை பேஸ் பண்ணி எந்த ஒரு தமிழ் படமும் கிரேட் சக்சஸ் ஆயிருக்கே தவிர தாழ்ந்து போனதே கிடையாது. அதே மாதிரி இது ஒரு பெரிய கிரேட் சக்சஸ் அடையுது.
நான் இந்த படத்தை பார்க்கும்போது இந்த சார் ஜீன் சார் தான் ப்ரொடியூசரு, அவங்களுடைய மிஸ்ஸஸ் தான் ப்ரொடியூசரு. வீட்டில் உட்காந்து எனக்கு ஒரு சில சீன்ஸ் காமிச்சார். எனக்கு வந்து கல்ட் ஃபிலிம் சொல்லுவாங்க, புதுப்பேட்டை படம் பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்கும்போது அந்த ஒரு மார்க்கெட்ல எடுத்திருப்பாங்க. அது மேல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன், இந்த படம் வரும்போது ஒரு ரெண்டு மூணு சீன்ல நீங்க ஃபீல் பண்ணுவீங்க இது புதுப்பேட்டை ஜானர்ல இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஸ்கிரீன் பிளே வந்து டைரக்டர் ஜான் அவர்கள் அமைச்சாலும் இந்த சினிமேட்டோகிராஃபின்னு ஒண்ணு இருக்கு. எந்த விதமான செட்டும் இல்லாம ரியலா இப்ப நீங்க இப்ப நிக்கிறீங்கல்ல, ஒரு பெரிய படத்துக்கு வந்து ஒரு செட்டு போட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டி எடுப்பாங்க. பட் இந்த படம் வந்து நேச்சரை மீன் பண்ணி இருக்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து அஹ், பாட்டை வந்து இப்ப வந்து போடலாமா சார்?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு? நேக்கிழமை வாட்டர் மெலன் ஸ்டார். அதாவது நீங்க எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், நம்ம ஊரின் மண்ணின் மைந்தன். அதை முதல் நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கேயோ இருந்து வர்றவங்க ஸ்டார் ஆகி அவங்க இந்த மா- நாட்டை ஆள நினைக்கும் போது நம்ம மண்ணின் மைந்தன் அவரை கண்டிப்பா நீங்க இது பண்ணணும். நான் ஏற்கனவே இவரை ஒரு ஆள் ஒரு வி- விஷயத்துல கலாய்ச்சாங்க. நான் கூப்பிட்டு அந்த பிரஸ்ஸ கூப்பிட்டு வான் பண்ணேன், நம்ம ஊர் மக்களை நீங்க தூக்கி விடாம வேற யாரை தூக்கி விட போறீங்க அப்படின்ட்டு. அவர் உண்மையிலே அவர் ஒரு மருத்துவரும் கூட இருந்தாலும் இந்த கலையை நேசி பல அவமானங்களை தாண்டி இந்த இடத்துல நிக்கிறாருன்னா உங்க முன்னாடி இந்த ஷால் போடுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பதினாறு படத்தினுடைய உருவாக்கம் இவங்களை சார்ந்தது. சோ அடுத்த மாசம் இல்லைன்னா செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இந்த திரைப்படம் வந்து உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே ஆவலோட பாருங்க. நம்ம மண்ணோடைய படம் மதுரை பதினாறு.
ஸோ வேற என்ன சொல்றது, என்ன சொல்றது தெரியலையே.
இப்போ நீங்க இந்த ஃபர்ஸ்ட் லுக் இதெல்லாமே பார்த்திருப்பீங்க.
இப்ப இந்த படத்தினுடைய ஹீரோ திரு ஜெரோம் விஜய் அவர்கள் அஜித் ப்ரோ அவர்களுக்கு மரியாதை செய்வாங்க.
உண்மையில் நல்லா இருந்தது. கள்ளக்குறிச்சியில இருந்து நம்ம கில்டு உறுப்பினர் வந்து கதாநாயகன் ஜெரோம் விஜய், வருங்கால தளபதி. எல்லா தளபதியும் போயிட்டாங்க, வருங்கால புரட்சி.
இருக்கிறாங்க. அதன் பிறகு அவருடைய பேராசிரியருடைய மாணவன் மாணவன் ஆசிரியராக உருவாக்கிறார். அந்த பேராசிரியர் அந்த பேராசிரியர் எங்க இயக்குனர் டைரக்டர் யார்? அந்த டைரக்டர் எங்க எங்க டைரக்டர் காணோம். அந்த டைரக்டர் அந்த கதாநாயகியா இருக்கக்கூடிய அந்த கதாநாயகி அவரும் கல்லூரியில படிச்சாங்க. இந்த பேராசிரியருடைய மாணவி இவர்தான். இந்த கதாநாயகி நம்முடைய தயாரிப்பாளருடைய நம்ம தயாரிப்பாளருடைய மாணவி. இவர் அவருடைய மாணவர் மற்றும் பேராசிரியர். அவர் ஆசிரியராக உருவாக்கிட்டார். இவர்கள் படத்தை உருவாக்கவில்லை, செதுக்கி இருக்கிறார்கள். எப்படி இந்த பாண்டிய மதுரை மண்ணிலே பாண்டியன் தன் தவறை உணர்ந்து தீர்ப்பு தவறாக வழங்கிவிட்டார் கண்ணகிக்கு என்று ஒரு வினாடியில் உயிரை விட்டாரோ, அதே போல சினிமாவில் ஒரு தரமான படத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஏன் ஒரு பாப் சாங் மாதிரி ஒரு ஒரு ஆபாச காட்சி படம் இல்லைன்னு தயாரிப்பாளர் கேட்கும் போது, என் படத்திற்காக நான் ஒரு கல்லூரி, நான் பேராசிரியர், என் மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அது மாதிரி என்னுடைய அடுத்த தலைமுறை மக்கள் இளைஞர் கூட்டம் இந்த படத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய இந்த பணத்திற்காக இந்த படத்தை எடுக்க வரவில்லை என்று சொல்லியிருந்தோம். இந்த படத்துல இசையமைப்பாளர்.